ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 24 மே 2024, இன்று வெள்ளி. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, இளமையில் இது கொடுமை. இது வந்து ஔவையார் சொன்னது. பார்த்திங்கன்னா கொடிது கொடிது அப்படின்ட்டு ஒரு பாடலில் வர மாதிரி இருக்கும். இளமையில் வறுமை கொடிது. ஸோ சின்ன வயசுலேருந்து வறுமை இருக்கக்கூடாதான், அது வந்து கொடுமையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வறுமை போட்டாச்சு. 1 மேலிருந்து கீழ், வங்கியில் செய்யும் முதலீடுகளுக்கு கிடைப்பது. வங்கியில் செய்யும் முதலீடுகளுக்கு கிடைக்கிறது வட்டி தான். எப்படி போட்டிங்கன்னா இப்போ 7% ஏதோ கொடுக்குறாங்க வட்டி. சரி, 2 மேலிருந்து கீழ் மயில் ஆரம்பிக்குது. விளையாடும் இடம், விளையாடுற இடம் வந்து மைதானம். 5 வலம் இருந்த இடம். வயலட் நிறம் தமிழில், வயலட் நிறத்தை என்ன சொல்லலாம்? ஊதா கலரு ரிப்பன், ஊதா, அவ்வளோதான். 8 வலம் இருந்த இடம். இம் இருக்குது. மெய், மெய் என்றால் உண்மை, உடல். இங்கே இம் இருக்குது, அப்போ உடம்பு போட்டுடலாம். 11 கீழிருந்து மேல் டா இருக்குது. இதுவும் டசந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். 8 மேலிருந்து கீழ் வேவு, வேவு பார்க்கறது, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஊழ ஆரம்பிக்குது. உழவு பார்க்கறது, உழவு பார்த்தல், வேவு பார்த்தல், களன்ட்டு இருக்குது. 11 யுத்தம் நடக்கும் இடம் போர்க் டேஸ், இது போர்க்களம். அப்புறம் அப்படியே இங்கே போயிடலாமா? அந்த 12 முடிச்சிடலாம். 12 இடம் இருந்து வலம். யாகம், யாகத்திற்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? வேள்வி. 3 எழுத்துலனா வேள்வி. 12 கீழிருந்து மேல் வேல் ஆரம்பிக்குது. முருகன் கரங்களில் ஏந்தியுள்ள ஆயுதம், சந்தேகமே வேண்டாம், வேல் தான் அது. சரி, 3 பார்க்கலாம். இடமிருந்து வலம். திருச்சி டேஸ் ஊர் என்பார்கள். திருச்சி என்ன ஊர்னு சொல்லுவாங்க? திருச்சி மலைக்கோட்டையூர், மலைக்கோட்டை இக்கு வரும். ஓகே, மலைக்கோட்டை போடலாம். வேறு ஏதாவது சொல்ல முடியுமா? திருச்சி, திருச்சின்னா மலைக்கோட்டை தான், மலைக்கோட்டை. 6 கீழிருந்து மேல் லைல முடியுது. தாய் டேஸ் தட்டாதே, தாய் சொல்லை தட்டாதே.
4 மேலிருந்து கீழ் கோல் ஆரம்பிக்குது. வரி, வரிக்கு என்ன சொல்லலாம்? கோடு. 10 கீழிருந்து மேல் டைல முடியுது. டேஸ் வீடு கொண்ட திருமுருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. சரி, 10 வலம் இருந்த இடம் ஆல ஆரம்பிக்குது. சந்திரன் நிலா. நிலா சந்திரனுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லலாம்? ஆல ஆரம்பிக்கிறது அம்புலி. 7 மேலிருந்து கீழ் ஆமாம் சுருக்கமாக. ஆமாம் சுருக்கமாக எப்படி சொல்லலாம்? ஆம், இங்கே 6ன்னு வருது. 7 தனவை பொருந்தி வந்திருக்கு. 5க்கு அடுத்த எண் 5க்கு அடுத்தது 6 தான். சரி, 9 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். டாட் தமிழ், டாட் தமிழ் என்ன சொல்லலாம்? பூவில் ஆரம்பிக்குது, புள்ளி. இது எல்லாமே ஏற்கனவே போட்ட மாதிரியே ஒரே தேஜாவு ஃபீலிங்காகவே இருக்குது. உங்களுக்கும் அப்படி எதுவும் தேஜாவு ஃபீலிங் இருக்குதா? இந்த கேள்விகள்லாம் ஏற்கனவே அவங்க கேட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இதுக்கெல்லாம் பதில் கொடுத்த மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அதை பார்க்கும்போது டக்கு டக்குன்னு பதில் ஞாபகத்துக்கு வருது, ஏற்கனவே போட்டிருக்கிறோம் அப்படின்னு தோணுது. சரி, 13 இடமிருந்து வலம் லீ இருக்குது. நடன கலைஞருக்கு இது அவசியம். அழகு, இது நளினம். 13 மேலிருந்து கீழ் 4 ஆரம்பிக்குது. நடுராத்திரி, நடுராத்திரி, நடுநிசி, நடு இரவு, நள்ளிரவு, நிறைய போடலாம். சரி, என்ன சொல்ல வராங்க பார்த்துடலாம். 15 இடமிருந்து வலம். அழகிய சிற்பம் கிடைக்கும் இது கொண்டு கல்லில் செதுக்கினால். உளி கொண்டு கல்லில் செதுக்கினால். லீ வந்துடுச்சு. நலி அப்படிங்கிறது வந்து 13 நடுராத்திரி. அப்போ என்ன போடலாம்? இது வந்து நடு இரவு இல்லை, நள்ளிரவு. 20 இடமிருந்து வலம் ஊ இருக்குது. தங்கம், தங்கத்திற்கு எப்படி சொல்லலாம்? ஊ வச்சு தங்கம், சொர்ணம், பவுன். 21 கீழிருந்து மேல் இம்ல முடியுது. சிவ நடனம், சிவனின் நடனம் தாண்டவம் தான். 17 இடமிருந்து வலம் எண். கட்டடத்தை தாங்கி நிற்பது. கட்டடத்தை தாங்கி நிற்கிறது என்னது? தூண் தான்.
சரி, அப்படியே இங்கே வந்துடலாம். 18 இடமிருந்து வலம் பார்த்துடலாமா? 18 முனை. முனைக்கு என்ன சொல்லலாம்? முனை, முனை, குமரி முனை அந்த மாதிரி சொல்கிறாங்களா? கத்தியின் முனை அப்படின்னா நுனி போடலாம். நுனி. 18 கீழிருந்து மேல் நூல் ஆரம்பிக்குது. ஐஸ் ஆப்பிள் என்று இதை சொல்வர், பனை மரத்தில் கிடைப்பது. நுங்கு தான், இந்த சந்தேகமே வேண்டாம். சென்னையெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாயிருது. கோயம்பேடு பக்கத்தில் எங்கேயாவது அலைஞ்சு தெரிஞ்சால் எங்கேயாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஊர் பக்கத்துலலாம் கிடைக்கும். சரி, 14 வலம் இருந்த இடம் கூல முடியுது. எலும்பில் ஏற்படும் சிறு பிசகு. எலும்பில் சின்ன பிசகு, பெரிய பிசகுனா வந்து எலும்பு முறிவு, ஃப்ராக்சரு. சின்ன பிசகு வந்து கூல முடியுது. சுளுக்கு போடலாமா? சுளுக்கு. 16 கீழே இருந்து மேல் லூல முடியுது. பாரம். பாரத்திற்கு இன்னொரு வார்த்தை. பாரம் என்றால் பாரம் தூக்குதல், பளு தூக்குதல், பளு தூக்கும் போட்டி கேள்விப்பட்டிருப்போம். சரி, 16 இடமிருந்து வலம் பால் ஆரம்பிக்குது. துணிந்தவனுக்கு தூக்கு மேடை டேஸ் மெத்தை, கட்டபொம்மன் வசனம். துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தை. இது வந்து கட்டபொம்மன் சொன்ன வசனமா இல்லை இவங்க வந்து பின்னாடி காலத்தில் நாடகம் எழுதும்போது பஞ்சு மெத்தை அப்படின்னு வந்து சேர்த்தாங்களா? துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தை, இது யார் வந்து இந்த வசனத்தை எழுதுனது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க மக்களே. சரி, அப்படியே இன்ஜூன் இருக்குது. 19 கீழே இருந்து மேல் பார்த்துடலாம். 100 ஆங்கிலத்தில் கிரிக்கெட் விளையாட்டில் உபயோகப்படுத்துவது. கிரிக்கெட்டில் 100 ரன் அடித்தா என்ன சொல்லுவோம்? செஞ்சுரி சொல்லுவோம்ல, அதாவது இன்ச்சு இருக்குது, செஞ்சுரி. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. ஆமாம், நிரப்பியாச்சு, எதுவும் விடப்படலை. சரி, அப்படியே நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகளையும் கொடுத்துருக்குறாங்க. அதையும் க்ளோஸ்அப் காட்டிடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதை வச்சு உங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து இன்றைக்கு ஆன்மீக மலரும் வந்திருக்குது, அதற்கான விடைகளையே வந்து பின்னாடியே அப்படியே ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதையும் வந்து அப்லோட் பண்ணிடுறேன் அந்த வீடியோவும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.